வணக்கம், நான் செஞ்சியிலிருந்து இயற்கை விவசாயி அருண் பாண்டியன் பேசுகிறேன். நிலக்கடலைக்கான பதிவுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து சுழற்சி முறையில் ரெண்டு போகம் தான் பயிர் வைக்கிறோம். ஒன்று நிலக்கடலை பயிர் வைக்கிறோம், இன்னொன்று சம்பா போகம் நெல் பயிர் வைக்கிறோங்க. இப்போ நெல் பயிர் வந்து அறுவடை செஞ்ச பிறகு தாளடியை வந்து உழுது காய போட்டு தொழு உரம் இட்டு நல்லா 1க்கு 4 முறை போக்கு முளைக்க முளைக்க உழுது, அதுக்கு பிறகு அகல உழுறதை விட ஆழ உழுன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்பாடுகளுக்கு இருங்க பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை உழுது நல்ல பளபளப்பாக மண்ணை வந்து இந்த விதையை விட சிறுசாக பௌதிகமாக உழுது 1க்கு 4 முறை உழுது நிலக்கடலை விதைச்சிருக்கோங்க. இன்றைக்கி தான் விதைச்சோம், காலையில் விதைச்சோம். ஈரப்பதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. எப்போவும் நம்ம ரெயின் ஓஸை பயன்படுத்தி தெளிப்பு நீர் முறையை பயன்படுத்துவோம். களை கட்டுப்பாடு அதில் இருக்கும், கொஞ்சம் பௌதிகத்தன்மை இருக்கும். நல்ல ஈரப்பதத்தை தேவையான அளவு தண்ணி நீர் சிக்கனமும் பண்ண முடியுங்கிறதுனால அந்த வேலையை செய்வோம். ஆனால் காலையில் விதைச்சதுலேருந்து மழை உடனே வந்து மழை வந்துடுச்சுங்க. நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோன்னா அந்த நைட்ரஜன் பற்றாக்குறைக்காக நம்ம இடுபொருள் வந்து இப்போ பொதுவாக வந்து இப்போ ஒரு விவசாயி இயற்கை விவசாயத்துக்குள்ளே போயிட்டாருன்னா அவர் தற்சார்பாகவும் இருக்கணும், உண்மையை உரைக்க சொல்கிற மாதிரியும் இருக்கணுங்க. ஏன்னா பெரும்பாலான எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, ரசாயன விவசாயிகள் வந்து பொதுவாக இயற்கை விவசாயத்தில் லாபம் வராது, அதில் விளைச்சல் வராது, இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம விளைச்சலும் எடுத்து காமிக்கணும், நம்ம தற்சார்பாகவும் இருக்கிறோங்கிறதையும் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்போது நம்ம இயற்கை இடுபொருட்களை பண்ணைக்குள்ளேயே இருக்கிறத கொடுத்தா அதுக்கு பேர் தற்சார்பு. வெளி இடுபொருட்களை சாராத இருக்கணும் இல்லையா? அதனால் இப்போ இடுபொருட்கள்ங்கிறது தொழு உரம் கொடுத்துருக்கோம், பலதானியத்தை விதைப்போம். அடுத்தபடியாக